ஆற்றல் படுத்தும் அருள்பணி. நான் உம்மிடத்திற்கு என் காணிக்கையை கொண்டு வந்து நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார். நியாயாதிபதிகள் 6:18. ஆற்றல் இழந்து வாழுகின்றவர்களை ஆற்றல் படுத்தி வாழ்வடைய செய்வது அருள்பணி. அருள்பணியினை நிறைவேற்றிட உடல், உள்ளம், உணர்வு சார்ந்த ஆற்றல் தேவை. இந்த ஆற்றல்கள் அனைத்திற்கும் உறைவிடமாயிருப்பவர் ஆண்டவர். ஜார்ஜ் வாஷிங்டன் கார்லர் என்பவர் 300க்கும் மேற்பட்ட பொருட்களை கண்டுபிடித்தவர். பேனா, my, shampoo முதலியவை இவரது கண்டுபிடிப்புக்குள் அடங்கும். இவ்வளவு சாதனைகள் புரிய காரணம் என்னவென்று கேட்டபோது அவர்தான், ஒவ்வொரு நாளும் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து காட்டுக்குள் சென்று விடுவேன். அந்த அமைதியில் கடவுளின் குரலை என்னால் தெளிவாக கேட்க முடியும். இதுவே என் கண்டுபிடிப்புகளின் ரகசியம் என்றார். கிதியோன் சாதாரணமான அன்றாட பணிகளை செய்து கொண்டிருந்தவர். ஆண்டவர் தம் பணிக்காக அவரை தெரிந்தெடுத்து காட்சி கொடுத்து அழைத்தார். சாதாரண மனிதனாகிய கிதியோன் சற்று அஞ்சினார். ஏனென்றால் இந்த பணி மிகப்பெரிய பணி, இதனை செய்ய நான் வலிமையற்றவன், என்னால் என்ன இயலும் எனும் தாழ்வு மனப்பான்மை கொண்டிருந்தார். ஆனால் ஆற்றல் படுத்தும் ஆண்டவர் உன்னுடைய இதே ஆற்றலுடன் செல்வாய், மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரேலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் அல்லவா என்று கூறி கிதியோனை ஆற்றல் படுத்தினார். நியாயாதிபதிகள் 6:14. நமது அனுதின வாழ்வில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் எழலாம். வியாதி நம்மை நிலைக்குலைய செய்யலாம், அவமானங்கள் எழலாம். இத்தகைய எதிர்மறை சூழல்களால் ஆற்றல் குன்றி போகும் தருணங்களில் ஆண்டவர் ஆற்றல் படுத்துகின்றார் என்பதை உணர்ந்து ஆண்டவரிடம் நம்மை ஒப்பு கொடுத்து ஆசி பெறுவோம். ஜெபம். ஆற்றல் அருளும் கடவுளே, உமது ஆற்றல் படுத்தும் அருள் பணியினை உறுதியுடன் நிறைவேற்றிட என்னை ஒப்படைக்கின்றேன். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.